வேத பகுதி கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொல்லப்பட்ட வாக்குத்தத்தமான காரியங்கள் 62ஆம் அதிகாரத்தில் ஏசாயால 62ஆவதுல நம்ம சில காரியங்கள் வேகமாக நம்ம ஜெபித்து தியானித்து முடிக்க போகிறோம். ஒரு சிறு செய்தி. ஹல்லேலூயா. சீயோன் நிமித்தமும் ஹல்லேலூயா எருசலேம் நிமித்தம் ஹல்லேலூயா நான் மௌனமாக இராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டி போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்கள் உன்னுடைய மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். கர்த்தர் சீயோனாகிய அவருடைய சொந்த பிள்ளைங்களுக்கு, இஸ்ரவேலாகிய அவருடைய சொந்த பிள்ளைங்களுக்கு, ஹல்லேலூயா, எருசலேம் அவருடைய சொந்த நகரம், சீயோனோட அவர் வசிக்கின்ற மகாராஜா நகரம், ஹல்லேலூயா. நாம் அவர் தங்கும் ஆலயம், நாமே அவருடைய சொந்த ஜனம், சொந்த இனம். முன்பு ஒரு காலத்தில் இஸ்ரவேல் தான் அவருக்கு சொந்த ஜனமாக இருந்தது. ஹல்லேலூயா. அவங்க அதை உணராமல் ஆண்டவர் மறுதலிச்சு அநேக வேலைகளை விக்கிரகம் செய்து ஆண்டுக்கு பிரியமில்லாத வேசித்தனம் விபச்சாரம் செய்து ஆண்டவர் விலகி போயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அவர்களை தள்ளி இப்பொழுது இப்பொழுது ஆண்டவங்க நேசிக்கல, அவங்க கைவிடல. எத்தனையோ இனங்கள், ஜாதிகள், மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லாம் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக யுத்தம் பண்ணாலும் அவங்களால மேற்கொள்ள முடியவில்லை. ஆண்டு அவங்களோட கூட இருக்கின்றார். ஆனால் அவங்க சரியான ஒரு பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டுக்கு பிரியமாக இருந்தே ஆண்டு இவ்வளவு வெற்றி கொடுப்பார் என்றால் அவங்க சரியான இப்பொழுது உள்ள அத்தனை இஸ்ரவேலுக்கு உண்மையாகவே ஆண்டை நேசித்து பரிசுத்தமாக ஆளும்பொழுது இன்னும் ஆண்டு பலன் கொடுப்பார். அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக யாரை தெரிந்து கொண்டார் என்றால் ஹல்லேலூயா தமிழர்களாகிய நம்மை அவர் தெரிந்து கொண்டார். அது மிகப்பெரிய பாக்கியம். இன்றைக்கு உலகத்தை எழுப்பல் இன்றைக்கு தென்னிந்தியாவிலேருந்து உலகம் ஃபுல்லாக பரவ போகிறது. இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஜெபம் எங்கேயுமே இல்லை. ஹல்லேலூயா. அவ்வளவு கர்த்தர் சபைகளை ஜெபங்கள் எழுப்பினார். சத்துரு அதுக்காக தான் தமிழகத்துக்கு அத்தனை கொடைச்சலை கொடுக்கான். அவனால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ டார்ச்சர் கொடுக்க முடியுமோ, எவ்வளோ மனமடி உண்டு பண்ண முடியுமோ, எவ்வளோ நன்மைகளுக்கு எடுக்க முடியுமோ, வேலைவாய்ப்புலையும் எல்லா இடத்துலையும் தொழிலையும் படிப்புலையும் அவங்கள புறந்தள்ள பார்க்குறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற நன்மையை தடை செய்கிறாங்க. எல்லா காரியத்துலேயும் வஞ்சிக்கிறாங்க. ஏனென்றால் ஹல்லேலூயா ஆண்டோர் அவங்கள நேசிக்கின்றார், நம்ம நேசிக்கின்றார். நமக்கு அவர் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே இருந்தால் உலகத்துக்கு நன்மை புறப்பட போகுது என்பதை பிசாசு அறிந்து இப்படி காரியங்கள் செய்கின்றான். நாம் இதை அறிந்து எதிர்த்து அந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. என் தேசத்தில் என் மாநிலத்தில் எங்கே இயேசு திட்டம் தான் நிறைவேறும். பிசாசு திட்டம் ஒரு நாளுமே நிறைவேறாது. நாங்கள் எல்லாத்தையும் முன்னேறுவோம். நாங்கள் ஃபஸ்ட்டாக இருப்போம். நாங்கள் சிறந்து விளங்குவோம். தேசத்துக்கு நாங்கள் முன்னாடியே விளங்குவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இனி மௌனமாக இருக்க மாட்டாராம். அதன் ரட்சிப்பு எப்படி இருக்குமா? எரிகிற தீவட்டி மாதிரி இருக்குமா.
ஹல்லேலூயா. அதன் நீதி எப்படி இருக்குமா? பிரகாசிக்கும். உன் நீதியை நான் பட்ட பகல் மாதிரி வெளிப்பட பண்ணுவேன். ஹல்லேலூயா. உன் நியாயத்தை நான் வெளிச்சத்து போல வெளிப்பட பண்ணுவேன், இனி அமர்ந்திருக்க மாட்டேன். கர்த்தருக்கென்று நீங்கள் செய்த ஒவ்வொரு நல்ல காரியங்கள், பட்ட பிரயாசங்கள், கண்ணீர்கள், அலைச்சல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கில் வைத்து எல்லாத்துக்கும் ஒரு நீதி செய்கிற வேலை வந்து விட்டது. அது எப்படியா மறைக்கவே முடியாது. தீ வெளிச்சத்தை, லைட் வெளிச்சத்தை யாராலையும் மறைக்க முடியாது. சூரியனுடைய பிரகாசத்தை எத்தனை யார் நினச்சாலும் ஹல்லேலூயா ஒரு நாளும் மறைக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு சத்துருக்கள் அப்படி உணராமல் அறியாமல் சூரியனை நாங்கள் மறைப்போம் முட்டாள்தனமாக. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நீங்கள் நினைத்து கொண்ட ஒரு விஷயம், ஹல்லேலூயா, அவர் நீதியின் சூரியன், நாம் அவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. அநேக ரட்சிப்புக்கள் வழிநடத்துகிற பிள்ளைங்க ஆகாயமண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்கள் போல் இருக்காங்க. நம்ம எங்கே இருக்கோம்? அவர் பக்கத்தில் சூரியன் போல் பிரகாசிக்கும் நட்சத்திரங்களாக இருக்கின்றோம். இந்த வானமண்டலத்தை உயர்ந்த பிள்ளைங்க, ஆண்டவரை தேடுற, ஜெபிக்கின்ற, ஊழியம் செய்கின்ற ஒவ்வொருவரும் நம்ம எப்படி தான் star, real star, real heroes, real நம்ம தான் சூரியன், நம்ம தான் ஸ்டார். நம்மளை இந்த பூமியில் உள்ள பன்றி கூட்டங்கள் எதுவும் செய்ய முடியாது. சத்துருவின் சேனைகள்லாம் என்னதான் பொல்லாத ஹல்லேலூயா அப்படிப்பட்ட பன்றி கூட்டங்கள் தான். ஹல்லேலூயா. அந்த அவங்க நமக்கு அகேன்ஸ்டாக செய்யும் பொழுது ஒரு பழமொழி நம்மளை தேசத்தில் சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து நாயை குறைச்சா அதுக்கு தான் அது வேஸ்ட். அது அப்படிப்பட்ட ஒரு காரியம் தான் இன்றைக்கி பிசாசு இவங்களை அழிக்கலாம் என்று மோசே பிறந்த பொழுது எப்படி பார்வோனை ஏவி அந்த வயதில் உள்ள அத்தனை குழந்தைகளையும் கொலை செய்தான். ஆனாலும் கர்த்தர் மோசே தப்புவித்தார். அதே போல் உங்களை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. முட்டாள்தனமாக இப்படிப்பட்ட காரியங்கள் பல செய்கின்றன. ஆனால் முடிவில் தோல்வி பிசாசுக்கு, வெற்றி நமக்கு. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது ஏரோது ஏவி அதே தான் செய்தான். ஆனாலும் ஆண்டவர் அந்த பிதா இயேசு தப்புவித்தார். ஆண்டவருக்கென்று பிதாவுடைய திட்டம் நிறைவேறினது, அழிக்க முடியவில்லை. இன்றைக்கும் இப்படி பொல்லாத ஆவி யாரை விழுங்கலாம், வீழ்த்தலாம், அழிக்கலாம். அவனுக்கு திருடுறதும் அழிக்கிறதும் கொல்றதும் ஆபாசமாக பேசுறதும் பிறர் மேலே பழி சாட்டுறதும் குற்றம் சாட்டுறதும் பிறரை வீழ்த்த வேண்டும் நினைக்க இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் பிசாசோட காரியங்கள். ஹல்லேலூயா. இனி கர்த்தர் வெளிப்படுவார். ஹல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பு வெளிப்பட போகிறது. ஜாதிகள் உங்கள் நீதியை பார்க்க போகிறாங்க. சகல ராஜாக்கள் உங்களுக்குள்ள தேவனுடைய மகிமையை பார்க்க போகிறாங்க. ஆண்டவருடைய வாய்ஸிலும் புது நாமத்தில் அழைக்கப்பட போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை புதுசாக மாறப்போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் ஆண்டுக்காகப்பட்ட ஜெபங்கள், பிரயாசங்களை அநேக ஜாதிகள் உண்மையாக உழைக்கின்ற பிள்ளைங்க, கண்ணீரோடு விதைக்கின்ற உண்மை உத்தமால அநேக பிள்ளைங்க, மறைவில் உள்ள பிள்ளைங்க வெளிப்பட போகிறாங்க. அவங்க மூலமாக மிகப்பெரிய ஒரு சேனை எழுப்பப்படுகிறது. அநேக ராஜாக்கள், ஜாதிகள் ஒவ்வொரு சிறு சிறு சபைகளையும் ஒவ்வொரு நோக்கி வரப்படுறாங்க, வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. மிகப்பெரிய எழுப்பில் மிக விரைவில் நம் தேசம் சந்திக்கப்பட போகிறது. அந்த எழுப்புதல் அக்கினியில் சத்துருக்கள் எரிந்து தான் போவாங்க. சாம்பலாக சொல்லுங்க, சத்துருக்கள் எங்கள் காலின் கீழே சாம்பலாய் போவார்கள். ஆண்டவர் பயங்கரமான காரியங்கள் எப்படி அன்றைக்கு எகிப்து தேசத்தில் வெளிப்படையாக செய்தாரோ, இஸ்ரேல் ஜனங்கள் இருக்கிற இடங்கள்ல அழிவு என்பதே கிடையாது. ஆனால் எகிப்தியர் எந்த இந்த வீட்டில் இருந்தாங்களோ, எங்கே இருந்தாங்களோ, வீட்டில் உள்ளவங்களுக்கும் அழிவு, வெளியில் வீதியில் வந்தால் அழிவு தான். மரண சங்காரம், வெட்டுக்கிளி, பேன், தவளை, கல்மலை எல்லாம் தளிச்சுது. தலப்பில் சங்காரம் கடைசியாக. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காரியத்தை தேவன் வருகின்ற நாட்களிலே செய்ய போகின்றார். உண்மையில் கர்த்தர் அவர்தான் என்று அத்தனை ஜாதிகளும் உணரப்படுறாங்க. ஒரு பயங்கரமான காரியம் தேசம் சம்பவிக்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் பூமியை அதிர பண்ண போகிறார். ஹல்லேலூயா. சகல ஜனங்களை பார்க்க போகிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆண்ட கையில் அலங்காரமான கிரீடம் சொல்லுங்க. நான் ஆண்ட கையிலே அலங்காரமான கிரீடம், என்னுடைய கருத்தில் நான் ராஜ முடி, அரச மணிமகுடம். ராஜாவுடைய கையில் உள்ள ராஜாவுடைய கிரீடம் அது ஒரு சாதாரணமான கிடையாது. மிக விலையேற பெற்றது, மிக உயர்ந்தது. ராஜாவுக்கு கொடுக்குற செய்கிற அவரை உடுக்கின்ற ஆடை போடுகின்ற அணிகலன்களோ அவர் தலையில் உள்ள கிரீடமோ பல கோடி பல விலை மதிப்பற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்டு வைப்பாங்க. நீங்கள் இயேசு ராஜா கையில் உள்ள கிரீடம் சொல்லுங்க, நாங்கள் இயேசு ராஜா கையில் உள்ள கிரீடம். ஹல்லேலூயா. ராஜ முடினா மணிமகுடம், ஒரு அரசாங்கத்துக்குரிய அவர் ராஜாங்கிற ஒரு அவருக்கு தான் அந்த பவர். இந்த கிரீடம் வச்சு அவர் ராஜா. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை. ஹல்லேலூயா. அரசு ஆளுமை, அதிகார ஆளுமை. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க. நீங்கள் சாதாரணமான ஜனம் அல்ல. சொல்லுங்க, நான் சாதாரணமான ஜனம் அல்ல, நாங்கள் விசேஷித்தவர்கள். விசேஷித்த கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ இனி கைவிடப்பட்டால் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்று உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். எப்சிபா என்றால் கர்த்தர் உன்னை பிரியமாக்கின்றார், பியூலா என்றால் உன் தேசம் வாழ்க்கைப்படும். நீ பாழாய் போயிட்ட, கைவிடப்பட்ட, இனி வாழ்க்கை முடிந்தது, உனக்கு வேலை கிடைக்காது, ப்ரமோஷனே கிடைக்காது, உன் வேலை போயிரும், வயசாயிட்டு இனி அவ்வளோதான் முடிந்தது என்று சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் இனி கைவிடப்பட்ட எண்ணப்பட மாட்டேன். என் தேசம், என் வீடு, என் வாழ்க்கை பாழா போகாது. கர்த்தர் என் பேரில் பிரியமாய்க்கின்றான். நான் எப்சிபா, நான் பியூலா. சொல்லுங்க. ஹல்லேலூயா. நாங்கள் வாழ்க்கைப்படுவோம், எங்கள் வாழ்க்கை கட்டப்படும், எங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும், என் வாழ்க்கை சீரமைக்கப்படும். சொல்லுங்க, அந்த வார்த்தை அறிக்கை செய்யுங்க. ஹல்லேலூயா.
எப்படி ஒரு வாலிபன் கன்னிப்பெண்ணை கல்யாணம் பண்ணுறான், அதே போல் ஹல்லேலூயா உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜாதி உங்களை நோக்கி வரப்போகுது, ஒரு சேனை, ஒரு படை. ஹல்லேலூயா. சந்தோஷமாக ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்க போகிறது. மணவாளன் மனமை ஒரு திருமண பெண் மேலே எப்படி சந்தோஷமாக இருப்பான், அது போல் கர்த்தர் உங்கள் பல இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க போகின்றார். ஹல்லேலூயா. ஒரு மிகப்பெரிய சேனை, சிறு ஊழியங்கள், சின்ன சின்ன ஊழியம் பண்ணுற கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுடைய பிரயாசத்தை ஆசீர்வதித்து சின்ன ஊழியமோ சின்ன தொழிலோ சின்ன பிஸ்னஸோ சின்ன வீடோ கர்த்தர் பெருக பண்ண போகிறார். ஒரு பெருக்கத்தின் அபிஷேகம் ஆண்டு ஊற்றப் போகின்றார். இயேசு in the name of Jesus. சந்தோ நகாந்தனவா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ இப்பொழுது அவங்க ஆண்டு உங்கள் மேலே ஊற்றினார். கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கின்றார். அதனால சாத்தான் திட்டம் ஒன்றும் செய்யாது. கர்த்தர் தமிழர்களை நேசிக்கின்றார். கர்த்தர் தமிழை பெருக செய்வார். உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. யாரும் அவங்கள குறுக வைக்க முடியாது. அவங்க பெருக தான் செய்வாங்க. எப்படி ஒடுக்குறாங்களோ அந்த ஒடுக்குற அளவுக்கு பெருக போகிறாங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்தவ ஜனங்கள் பெருகுவார்கள், ஊழியங்கள் பெருகும், சபை பெருகும். ஏன்னா ஆண்டு திட்டம் பெருசு. இதெல்லாம் சாதாரண இப்போ நடக்கிறது. இதை விட பெரிய பெரிய காரியங்கள் நடக்க போகிறது. அநேக இறந்தவங்க உயிரோடு எழும்ப போகிறாங்க. அநேக பயங்கரமான கேன்சர், எய்ட்ஸ் வியாதிலாம் பயங்கரமாக சுகமாக போகிறது. நம்ம வரலாற்றை திரும்பி பார்த்தா நம்முடைய கிறிஸ்தவ வரலாற்றில் அங்கங்கே ஒரு சில ஊழியர்கள் மூலமாக ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் ஒவ்வொரு தேசத்துலேயும் ஒவ்வொரு ஊழியர்கள் எழும்பி அந்த தேசத்தை கலக்குவாங்க. ஹாஸ்பிட்டலே வெறுமையாக போகிற அளவுக்கு அத்தனை வியாதியஸ்தரும், கால் இல்லாமல் கால் வளரும், கையில் கை வளரும், கண்ணில் கண் கிடைக்கும், கட்டி எல்லாரும் முன்னாடி பகிரங்கமாக உடைந்து விழும். இப்பொழுதும் பல தேசங்கள், அமெரிக்காவில், ஆப்பிரிக்காலெல்லாம் இன்றைக்கும் ஹல்லேலூயா சில தேவ மனிதர்கள் மூலமாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் குறைவு, நம்ம தமிழ்நாட்டில் குறைவு. அப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் நம்ம தமிழ்நாட்டிலே ஹல்லேலூயா கர்த்தர் நம்மளை கொண்டு செய்யப்போகின்றார். உங்களை கொண்டு, என்னை கொண்டு. ஹல்லேலூயா சொல்லுங்க. என்னை கொண்டு கர்த்தர் செய்யும் காரியம் அது பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கொண்டு செய்யப்போகின்றார். ஹல்லேலூயா. காத்திருங்கள், பலப்படுங்கள் வார்த்தையில. ஹல்லேலூயா. எருசலேமே உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தரை பிரசித்தம் அடைகிறவர்களே, நீங்கள் இனிமே அமர்ந்திருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. இனி நீங்கள் கர்த்தர் ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை எழுப்ப போகின்றார். ஜாமக்காரர்கள் போல இருள ஜெபிக்கின்ற ஒரு கூட்டம் எழும்ப போகிறது. நாம் இனி ஹல்லேலூயா மௌனமாக இருக்கின்ற காலம் இனி அல்ல, செயல்படுகின்ற காலம். ஹல்லேலூயா. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தப் போகின்றார். பூமியின் மேல் அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவர் அமர்ந்திருக்க விடக்கூடாது. செய்கின்ற ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் அநேக ஜாமக்காரர், அநேக ஜெபிக்கின்ற தேசத்தை காவல் காக்கிற அநேக காவல்கார மறைவில் இருந்து இன்னைக்கு ஜெபிக்கின்ற பிள்ளைங்க இன்னைக்கு இருக்காங்க. ஹalleluya. அவங்கெல்லாம் காவல்காரர்கள், அவங்கெல்லாம் ஜாமக்காரர்கள். இன்னும் அவங்க வெளிப்பட பண்ண போகிறார். அவங்க மூலமாக பல அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்கப் போகிறது. அவர் நம்மளை இன்னும் ஸ்ட்ராங்காக்க போகின்றார். ஹalleluya. உங்களை உங்கள் பேரை புகழ்ச்சியாக மாற்ற போகிறார். அதுவரை விடாதுங்கள். செய்கின்ற ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்க. விடாமல் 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 செய்யுங்க. ஹalleluya. இனி நான் உன் சத்துருக்களை, உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். நீங்கள் சம்பாதித்த சம்பாத்தியம் மருத்துவத்துக்கு வட்டிக்கு வீணாக போகாது. எந்த பில்லிசூனியம் வந்து உங்கள் வருமானத்தை பறிக்க முடியாது. உங்கள் வருமானத்துக்கு எதிராக உள்ள காணப்பட்ட எல்லா பில்லிசூனிய மந்திர ஆவிகள் இப்போ உடைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு போகிறது. இனி எந்த சத்தம் தொட முடியாது. சொல்லுங்கள், என் ஆகாரத்தை சத்தம் தொட முடியாது. அதை கட்டி வச்சவங்களே குடிப்பாங்க. அது ஒரு வசனத்தில் ஒரு டிரான்ஸ்லேட்டர், நீங்கள் யார் விதைச்சிங்களோ யார் அறுக்கிறீங்களோ நீங்களே சாப்பிட புசிப்பீங்க. ஹalleluya. சொல்லுங்கள், கண்ணீரோடு விதைத்த நான் கம்பீரமாக அறுப்பேன். என்ன பிரயாசப்பட்டு நீங்கள் பிரயாசப்பட்டு நீங்கள் விதைச்ச ஒவ்வொரு விதைகளுடைய பலனை நீங்கள் ருசிப்பீங்க, நீங்கள் புசிப்பீங்க. ஹalleluya. கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு தருவாராக. ஹalleluya. கடைசியாக நம்ம வேகமாக வாசிப்போம். ஹalleluya. வாசல்கள் வழியாய் பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள். ஜனத்துக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள், உயர்த்துங்கள், அதில் உள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள். நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவருக்கென்று வழி ஆயத்தம் பண்ணும். தேவையில்லாத கல் மண்ணை நீக்க வேண்டும். வாசல் வழியாக பிரவேசிக்கணும். ஹalleluya. வழியை செவ்வைப்படுத்தணும். நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், துதித்து ஜெபித்து இருதயமாகிய அந்த வழியை இடத்த ஆண்டவர் கிரியை செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவர் இறங்கி வர்றதுக்கு நம்ம வாழ்க்கையில் உள்ள தேவையில்லாத காரியங்களை எடுத்து போட வேண்டும். ஒரு பரிசுத்தம் உண்டாக வேண்டும். ஆண்டவரே, உமக்கு பிரியமான எல்லா காரியங்களும் எடுத்து நான் ஜெப வாழ்க்கை இன்னும் ஷைன் ஆகணும், இன்னும் வேதம் வாசிக்கணும், இந்த வார்த்தையை பேசி பேசி நான் ஜெயிக்கணும். அவர் வர்றதுக்கு, அவர் கிரியை செய்யறதுக்கு அவருக்கு இடம் கொடுங்க. உங்கள் சித்தம், உங்கள் இஷ்டம், உங்கள் ஆசை நான் ஓடாதீங்க. ஆண்டவரே, என் சித்தம் அல்ல, உம் சித்தம். இயேசு அந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் பிதாவோட சித்தத்தை தான் நிறைவேற்றது என்னுடைய போஜனம் என்று சொன்னார். ஆண்டவர் போல ஆண்டவரே ஒவ்வொரு சூழ்நிலையும் சொல்லுங்கள், என் குடும்பத்தில் இந்த திட்டம், அப்பா இந்த பிள்ளைங்க இந்த காலேஜ் என் பிள்ளைங்க படிக்கணும், இந்த ஸ்கூலில் படிக்கணும் வைக்க நினைக்கிறேன் ஆண்டோட சொல்லி சொல்லி செய்யுங்க. கர்த்தருக்கென்று வழியை செவ்வைப்படுத்துங்கள். நீங்கள் சீயோன் குமாரத்தை நோக்கி சொல்லுங்கள், இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன். ஹalleluya. அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாக வருகிறது. அவர் அருளும் பலன் உங்களோடு கூட வருகிறது. அவர் உங்களுக்கு செய்கின்ற பிரதிபலன் ஒரு ரிவார்டு வருகிறது. கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனங்கள், ஹல்லேலூயா, நீங்கள் சொல்லப்பட போகிறீங்க. நீங்கள் தேடிக்கொள்ளப்பட்ட ஜனங்கள், விடுதலாக்கப்பட்ட ஜனங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்று கைவிடப்பட நகரம் என்று நீங்கள் பெயரிடப்பட போகிறீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் ரட்சிப்பு ஒரு விடுதலை கொடுக்க போகின்றார். ஹல்லேலூயா. ஒரு ரிவார்டு வருகிறது. காத்திருந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ரிவார்டு வருகிறது. நீங்கள் வெறுமையாய் போவது இல்லை, நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. ஹல்லேலூயா. உங்கள் பிரயாசத்தின் பலனை நீங்கள் காண போகிறீங்க, அறுக்க போகிறீங்க. சந்தோஷமாக கையெழுத்து அல்லேலியா சொல்லுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் அருளும் பலன் உங்கள் முன்னாடி வருகிறது. சோர்ந்து போகாதீங்க. தைரியமாக விசுவாசத்தோடு முன்பு இருந்ததோட உற்சாகத்தோடு விதைங்க, ஓடுங்க, செய்யுங்க, ஜெபிங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க, தொழில் செய்யுங்க. கர்த்தர் இருக்கின்றார், பார்க்கின்றார், எனக்கு ரிவார்டு கொடுப்பார், எனக்கு மீட்பு கொடுப்பார், எனக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா. என்னை தெரிந்து கொள்வார். ஹல்லேலூயா. என்னை கைவிட மாட்டார் என்கிற நிச்சயத்தோடு ஓடுங்க. கர்த்தர் உங்கள் நீதியை பிரகாசத்தை போல வெளிப்பட பண்ண போகிறார். தேசத்திலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. ஜெபிப்போமா? ஜெபம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம். மகிமை இறங்கி கொண்டு இருக்கிற. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. அப்பா ஸ்தோத்திரம். மணவாளன் தன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருக்கிற போல அப்பா நீர் எங்கள் மேல் மகிழ்ச்சியா இருக்கிறீங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமா எழும்புவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் செய்து முடிப்பேன் என்ற வார்த்தையின்படி அப்பா தீவிரமாய் பெருக பண்ண போறீங்க, பெருக பண்ண போறீங்க. ஒரு பெருக்கத்தின் அபிஷேகத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. நிறைவான நன்மையினால் நிரப்புங்க. எல்லா கடன் பிரச்சனைகளும் மாறட்டும். கண்களில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும். கைகளில் கால்களில் இருக்கிற வலிகள் பலவீனங்கள் மாறட்டும். முட்டு வலிகள் மாறட்டும். செயல்படாத உறுப்புகள் இப்பொழுதே செயல்படட்டும். எல்லாம் புதுசாகட்டும். எல்லா கட்டுகள், மந்திர கயிறுகள், கட்டுகள்லாம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். ஒவ்வொரு வியாபாரமும் பெருகட்டும், பெருகட்டும். வியாபாரத்தை முடக்க செய்யப்பட்ட எல்லா மாந்திரிக கிரியைகள் எரியட்டும், எரியட்டும். எல்லா வசிய மருந்துகள் எரியட்டும். கடன் பிரச்சனைகள் மாறட்டும், போரட்டும், போராட்டங்கள் வெளியேறட்டும். கணவன் மனைவி இடையே சமாதானத்தை கெடுக்கிற, சண்டை ஒண்ணுபடுற பொல்லாத மாந்திரிக கிரியைகள்லாம் எரியட்டும், எரியட்டும். குடும்பத்தை நல்ல ஒற்றுமை சமாதானம் உண்டாகட்டும். அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. ஆசீர்வதிக்கிறோம். பெருக பண்ணுங்க. எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.